ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. தார் சாலையாக உயர்த்த வேண்டும். சோளிங்கர் அருகே 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் பழுதடைந்த பிரதான தார் சாலை சீரமைத்து தருமாறு பொதுமக்கள், மாணவ மாணவிகள், விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் ஜம்புகுளம் தனியார் கல்லூரி கூட்டு சாலையில் இருந்து கேசவனாங்குப்பம், தளவாய்ப்பட்டை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவர்கள், விவசாய பெருமக்கள், வேலைக்கு செல்பவர்கள் என இந்த சாலை பிரதான சாலையை அனைவரும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்ட இந்த சாலையை தற்பொழுது முழுவதுமாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து இருசக்கர வாகனங்கள் கூட செல்ல முடியாத அளவிற்கு சாலை மோசமான நிலையில் உள்ளது. எனவே பொதுமக்கள் நலன் கருதி இந்த சாலையை தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என பலரும் கோரிக்கை வைக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.